தப்பே செய்யாமல் தன்னை பற்றி அனைவரும் அவதூறாக பேசுவது பிரீத்தியை பாதித்தது. அவளுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருமே அவளை நம்பவில்லை. சதீஷ் தந்திரமாக செயல்பட்டு ப்ராஜெக்டை பிரீத்தி கையிலிருந்து பறித்தது மட்டுமல்லாமல் அவளுடைய பெயரையும் ஒரு பெண் பொக்கிஷமாக கருதும் அவள் மானத்தையும் சொத்துக்காக அழித்து விட்டான். ஒரு பொண்ணு எதுல வேணாலும் பொய் சொல்லுவா, ஆனா அவ மானோன்னு வரும்போது அந்த விஷயத்துல விளையாட மாட்டா. என்ன நம்புங்க தாத்தா என்று பிரீத்தி முத்து தாத்தாவின் காலில் விழுந்து கெஞ்சினாள். போதும் பிரீத்தி, இதுக்கு மேல நீ யார்கிட்டயும் கெஞ்சறதுக்கு நான் விட மாட்டேன். ஒருத்தங்க சொல்றதுதான் கரெக்ட்னு நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பொய் சொன்னாலும் அது உண்மைன்னு தான் நம்புவாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. நீ என்னதான் உண்மைன்னு சொன்னாலும் அவங்க காதுக்கு அது பொய்யாதான் கேட்கும் என்ற சூர்யா தன்னுடைய பார்வையை முத்து தாத்தாவின் மீது அகற்றாமல் முறைத்து கொண்டே பேசினான். பின் அவரை பார்த்து தைரியமாக, இந்த வீட்டு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணது உங்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த மூணு வருஷமா நீங்க யார் கூடயும் சரியா பேசல, எந்த ஒரு முக்கியமான விசேஷத்திலையும் கலந்துக்கல. ரவிக்குமார் எனக்கு ஆதரவா இருக்காருன்னு தானே இப்ப நீங்க அவரை வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க. அவர் இருந்தா இந்த குடும்பத்தில இருந்து என்னை எப்படி பிரிக்க முடியும்? அதுக்காக அவரை நீங்க கொல்ல கூட தயங்க மாட்டீங்க. முதல்ல இருந்தே அதான் உங்களோட பிளான் என சூர்யா அவரை நேருக்கு நேராக நின்று உரைத்த குரலில் பேசினான். இது ஏன் பேத்தி, நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், அதை கேட்க நீ யாரு? தன்னை எதிர்த்து நின்ற சூர்யாவை பார்த்து கத்தினார். பிரீத்தி என்னோட ஒய்ஃப், இதுக்கு மேல என் கண்ணு முன்னாடி என் ஒய்ஃப் அசிங்கப்படுத்துறத நான் பொறுத்துக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் மேல ஒரு லிமிட் இருக்கு, அதை நீங்க எப்பவோ கடந்துட்டீங்க என சூர்யா பேசியது அவரை மிரள வைத்தது. இத்தனை வருடம் இந்த குடும்பத்திற்காக ரவிக்குமாரும் பிரீத்தியும் நல்லது மட்டுமே செய்திருக்கிறார்கள். ஆனால் சொந்தங்கள் என்ற போர்வையில் இவர்களுடைய கீழ்த்தனமான புத்தி இப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. சூர்யா மட்டும் இப்பொழுது இங்கு இல்லை என்றால் என்னுடைய நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்து கண் கலங்க ஆரம்பித்தாள் பிரீத்தி. பிரீத்தியை கஷ்டப்படுத்தி இந்த நிலைமையில அவளை கொண்டு வந்து விட்ட யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், அது நீங்களா இருந்தாலும் என்று சூர்யா மிரட்ட, அடுத்த நொடியே முத்து தாத்தா என்னையே மிரட்டும் அளவிற்கு உனக்கு தைரியம் வந்து விட்டதா என கேட்டார். நான் மிரட்டுறேன்னு நீங்க நினைச்சா நான் மிரட்டுறதாவே இருக்கட்டும் என்று பிரீத்தியின் கையை பிடித்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். ரூமின் கதவை திறக்க முயன்ற சூர்யாவையும் பிரீத்தியையும் இனிமேல் இந்த ஆபீஸுக்குள் நுழையக்கூடாது, இந்த ஆபீஸிற்கும் உனக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் இல்லை என்று முத்து தாத்தா அதட்டலான குரலில் கூறினார். அதை கேட்டு ஒரு நிமிடம் நின்ற சூர்யா லேசாக சிரித்துக்கொண்டே படார் என்று ரூமின் கதவை சாத்திவிட்டு சென்றான். பிரீத்திக்கு இது பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவ்விருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். வீட்டின் கதவை திறந்த அடுத்த நொடியே எதிரே இருந்த சோஃபாவில் வனிதா அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். அவ்விருவரின் வருகைக்காக நெடுநேரமாக காத்திருந்தாள். நில்லுங்க, ரெண்டு பேரும் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க என்று அதட்டினார் வனிதா. ரவிக்குமார் இல்லாத நேரத்துல இப்படி சின்ன புள்ளத்தனமா நீங்க நடந்துக்கிறது மேலும் நமக்கு தான் ஆபத்து. ரவிக்குமார் வர வரைக்கும் பொறுமையா இருந்து ஏதாவது செஞ்சு இந்த கம்பெனியை நம்ம கையில வச்சிருக்கணும். ஆனா இப்போ இப்படி ஆயிடுச்சு என்று ஆதங்கத்தில் கத்தினார்.
இப்பவே போய் நீ பண்ணது தப்புன்னு சொல்லி தாத்தா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு என்று பிரீத்தியிடம் கெஞ்சினார். யாரு யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? பிரீத்தியை யார் கால்லையும் விழவிட மாட்டேன், அவர்தான் பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று சூர்யா வனிதாவிடம் கூறினான். உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்ல தானே? கண்டிப்பா அவரே வந்து பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்பாரு, இது நடக்கும் என்று சொன்னவுடன் சூர்யா நேராக தன்னுடைய அறையை நோக்கி சென்றான். நில்லு, அது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு போ. வனிதா விளக்கம் கேட்டு சூர்யாவின் பின்னால் ஓடினார். ஆனால் எதையும் கூறாமல் சூர்யா தன் அறையை சட்டென்று மூடிவிட்டான். எங்கிருந்து அவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று வனிதா ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்றாள். சூர்யா இப்படி கூறியது பிரீத்தியை யோசிக்க வைத்தது. முத்து தாத்தா தன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பது ஒரு பர்சன்ட் கூட நடக்காது என்றாலும் சூர்யா கூறியதால் இது நடந்து விடுமோ என்று அவளுக்கே தோன்ற ஆரம்பித்தது. கோபமாக அறைக்கு சென்ற சூர்யா பெட்டில் படுத்துக்கொண்டே ரவிக்குமார் தன்னிடம் சொன்னதை யோசித்துக் கொண்டிருந்தான். அவர் இல்லாத பொழுது வீட்டையும் குடும்பத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது சூர்யாவின் பொறுப்பாக இருந்தது. இதைதான் ரவிக்குமாரும் விரும்பினார். ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. இது ரவிக்குமாருக்கு தெரிந்தால் நிச்சயம் வருத்தப்படுவார் என வேதனைப்பட்டான். அவசரமாக தன்னுடைய செல்போனை எடுத்து அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்தான். நீண்ட நேரம் எதையோ பேசியவன் பின் கடைசியாக, நான் சொன்ன மாதிரி அந்த பிளானை ஒர்க் அவுட் பண்ணிடுங்க என்று கூறிவிட்டு கோபமாக காலை கட் செய்தான். அடுத்த நாள் காலை ஆபீஸுக்கு வந்த சதீஷின் முகம் பொலிவுடன் காணப்பட்டது. ஆர்எஸ்பி குரூப் ப்ராஜெக்ட் கைக்கு வந்தது மட்டுமல்லாமல் ரவிக்குமாரின் கம்பெனி நிர்வாகமே அவன் கைக்கு மாறியதை நினைத்து சந்தோஷத்தில் தலைக்கால் புரியாமல் சுற்றி கொண்டிருந்தான். அப்பொழுது சசிகுமாரின் குரல் ரூமின் வெளியே கேட்க சந்தோஷமாக அவரை ரூம் உள்ளே வர சொன்னான். என்னப்பா நீங்க போய் உள்ள வரதுக்கெல்லாம் பெர்மிஷன் கேக்குறீங்க? அதற்கு பெருமையாக சசிகுமார், இந்த கம்பெனியோட முதலாளியே நீதான்னு இருக்கும்போது கண்டிப்பா பெர்மிஷன் கேட்டு தானப்பா உள்ள வர முடியும் என்று கூறி சிரித்தார். பின் அவர் கையில் ஆர்எஸ்பி குரூப் என்று போடப்பட்டிருந்த ஃபைலை பார்த்தான். என்ன விஷயம், எதற்காக இந்த ஃபைலுடன் சுற்றுகிறார் என்ற சந்தோஷத்தில் அவரை பார்த்து கேட்டான் சதீஷ். நம்ம இப்ப அவசரமா ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ஆபீஸுக்கு போகணும், லோகேஷை பார்த்து பேசிட்டு வருவோம், என்னோட வா என்று சதீஷை அழைத்தார். ஆபீஸ்ல அத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் அவனை பார்க்க வரணும், வேற யாரையாவது அனுப்பிவிடுங்க என்று சதீஷ் கூறினான். ஏற்கனவே ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ஆபீஸில் சதீஷுக்கும் லோகேஷிற்கும் நடந்த சம்பவங்கள் அவன் கண் முன்னே வந்து போனது. என்ன பேசுற, ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு வந்துட்டா போதுமா? அதுக்கு மேல நிறைய விஷயம் இருக்கு. அதான் நம்ம கம்பெனி கூட லீகலா சைன் பண்ணியாச்சே. இனிமே நம்ம கம்பெனில இருந்து யார் போனாலும் அவனால ஒன்னும் பண்ண முடியாது என்று சசிகுமார் பேசியது லேசாக சதீஷுக்கு தைரியத்தை கொடுத்தது. கான்ட்ராக்ட் சைன் செய்த பிறகு லோகேஷால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தைரியமாக ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ஆபீஸிற்கு சசிகுமாருடன் சேர்ந்து கிளம்பினான் சதீஷ். இதற்கு முன் ஆர்எஸ்பி குரூப் டூரிசமில் இருந்த ஸ்டாஃப்ஸ் யாரும் அவர்களை மதிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சதீஷும் அவருடைய அப்பாவும் ஆபீஸ் உள்ளே நுழைய அவர்கள் எதிர்பார்க்காமலேயே மரியாதை வழங்கப்பட்டது. அவர்களின் வரவேற்பில் குஷியான சதீஷும் அவனுடைய அப்பாவும் லோகேஷின் ஆபீஸை நோக்கி நடந்தனர். ஆபீஸ் உள்ளே இம்பார்ட்டன்டான ஃபைலை லோகேஷ் மும்முரமாக புரட்டி கொண்டிருந்தான். அப்பொழுது சசிகுமார் கதவை தட்டினார். கதவின் அருகே சதீஷையும் அவனது தந்தை சசிகுமாரையும் பார்த்த லோகேஷின் முகம் மாறத் தொடங்கியது.
யார் உங்களை உள்ள விட்டது என்று கோபத்தில் கத்த ஆரம்பித்தான். எந்த அளவுக்கு சந்தோஷமாக உள்ளே வந்தார்களோ அந்த அளவுக்கு அவர்களின் முகம் வாடிப்போனது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் நீங்க எங்க கம்பெனியோட ப்ராஜெக்ட் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டீங்க என்று சசிகுமார் மெதுவாக கூறினார். நீங்க சைன் பண்ணீங்களா? நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணது மிஸ் பிரீத்தி கூட தான், உங்க கூட கிடையாது. So get out. Project பத்தி எது பேசணும்னு நினைச்சாலும் நான் பிரீத்தி கூட பேசிக்கிறேன் என்று லோகேஷ் பேசியதை கேட்ட சசிகுமார் பிரீத்தியை கம்பெனியிலிருந்து துரத்திவிட்ட கதையை எப்படி கூறுவது என்று தெரியாமல் அவள் பிஸியாக இருக்கிறாள், அவளால் இதை கவனித்துக் கொள்ள இப்பொழுது முடியாது என்று சொல்லி சமாளித்தான். லோகேஷும் அதற்கு சலித்தவனில்லை என்பது போல், பிரீத்தி எப்ப வராங்களோ அப்ப இந்த ப்ராஜெக்டை பத்தி பேசிக்கிறோம், அது வர இந்த ப்ராஜெக்ட் ஹோல்டுல இருக்கட்டும் என்று கூறினான். லோகேஷ், இது ரொம்ப தப்பு. நாங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். உங்க பர்சனல் ரீசன்காக இந்த ப்ராஜெக்டை தள்ளி வைக்க முடியாது என்று சசிகுமார் மனதில் தோன்றியதை பேச ஆரம்பித்தார். என்னையே மிரட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா என லோகேஷின் குரல் உயர்ந்தது. போன முறையானது போல இந்த முறையும் எந்த அசம்பாவிதமும் ஆகிவிடக் கூடாது என்று கவனமாக இருந்தார் சசிகுமார். நிலைமையை புரிந்து கொண்டு, உங்களை மிரட்ட யாருக்கும் இங்க தைரியம் இல்ல என்று கூறி சமாளித்தார். அப்படின்னா இந்த இடத்தை விட்டு உடனே காலி பண்ணுங்க, உங்க முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல என்று அவர்கள் முகத்திற்கு முன்னால் லோகேஷ் கூறினான். நீங்களா வெளியே போறீங்களா, இல்ல போன தடவை மாதிரி செக்யூரிட்டி கார்ட்ஸ் நீங்க வெளியே போறதுக்கு வழி காமிக்கணுமா என்று லோகேஷ் கூறியதை கேட்ட சசிகுமாரும் சதீஷும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள். ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ஆபீஸை விட்டு வெளியேறிய சதீஷின் முகம் பழையபடி வெறுப்பால் நிறைந்திருந்தது. இந்த லோகேஷ் ஆர்எஸ்பி குரூப்ல வேலை செய்யற ஒரு சாதாரண ஆள் தான், இவனுக்கு எங்கிருந்து இவ்ளோ தைரியம் வந்துச்சு? ஒருவேளை இது அந்த ஆர்எஸ்பி குரூப்போட பிசினஸ் டாக்டிக்ஸா கூட இருக்கலாம் என்று சசிகுமார் புலம்பினார். அதை கேட்டு சதீஷ், பேசாம நம்ம இவங்க மேல கோர்ட்ல கேஸ் போடலாம் என்று கூறினான். இந்த ப்ராஜெக்ட்ல வர பணத்தை விட கேஸ்ல ஜெயிச்சா நமக்கு பணம் அதிகமா கிடைக்கும் என சதீஷ் கூறினான். ஆர்எஸ்பி குரூப் கூட சண்டை போட நினைக்கிறியா? உனக்கு ஏதாவது மண்டையில மசாலா இருக்கா? கோர்ட்ல கேஸ் போட்டு ஒருவேளை நீ ஜெயிச்சா அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு மறுநாள் நீ உயிரோட இருக்கணும். அத முதல்ல மனசுல வச்சுக்கோ. அவங்கள எதிர்த்து உன்னால ஒன்னும் பண்ண முடியாது என சசிகுமார் சதீஷை சிறுபிள்ளைத்தனமாக யோசிக்க கூடாது என்று திட்டினார். இந்த விஷயம் முத்து தாத்தாவின் காதிற்கு சென்றது. லோகேஷ் கான்ட்ராக்டை பற்றி கவலைப்படாமல் இப்படி நடந்து கொள்வான் என்று எதிர்பார்க்கவே இல்லை. சிறிது நேரத்திலேயே அவர் முகம் பொலிவிழந்து போனது. ஒரு பக்கம் சதீஷ் புலம்பிக் கொண்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் சசிகுமார் அடுத்து என்ன செய்யலாம் என்று முத்து தாத்தாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் கவனிக்காமல் கண்களை மூடிக்கொண்டு யோசிக்க ஆரம்பித்தார். இந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்பெனியை தான் கைக்குள்ள கொண்டு வர நிச்சயமா பிரீத்தியால முடியாது. இத அவ செஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல என்று நினைத்தார். சதீஷ், நான் சொல்றத நல்லா கேளு. இப்ப நீ கஷ்டப்பட்டாதான் இந்த கம்பெனியை நீ கடைசியில நல்லா பாத்துப்ப. நிலைமை இப்ப நம்ம கைய விட்டு போயிடுச்சு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் சரியா போகணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்று முத்து தாத்தா பெருமூச்சு விட்டார். இப்ப இந்த ப்ராஜெக்ட பொறுத்த வர பிரீத்தி கிட்ட நீ மன்னிப்பு கேக்குறது தான் ஒரே வழி. அதை தவிர வேற வழி எனக்கு தெரியல. பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவளை இந்த கம்பெனிக்கு திரும்ப வர வைக்கணும் என்று கூறினார். அவருக்கு இந்த யோசனை பிடிக்கவில்லை என்றாலும் இதை தவிர வேறொன்றும் அவர்களால் செய்யவே முடியாது.
இதை நினைக்கும் போது சதீஷிற்கு வெறுப்பாக வந்தது. இதை தவிர வேறு ஏதாவது வழி இருக்கும் என்று அவன் தாத்தாவிடம் பேசினான். ஆனால் அவருடைய முகத்தையும் அவர் யோசித்துக் கொண்டிருந்த விதத்தையும் பார்த்த சதீஷ் மேலும் எதுவும் பேசாமல் பிரீத்தியிடம் சென்று நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூறினான். பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்பதை தவிர வேறு வழியே இல்லை என்ற நிலைமையில் சதீஷ் இருந்தான். கைக்கு கிடைத்தது வாய்க்கு எட்டாமல் போய்விடுமோ என்று தன் விதியை நினைத்து நொந்து கொண்டான். சிறிது நேரத்தில் பிரீத்தியின் போனிற்கு சதீஷுடைய நம்பரிலிருந்து கால் சென்றது. சதீஷின் பெயரை பார்த்ததுமே ஆத்திரத்தில் காலை ரிஜெக்ட் செய்தாள். திமிரு பிடிச்சவ, என்ன தைரியம் இருந்தா ஏன் காலையே ரிஜெக்ட் பண்ணுவா? போனை எடு, போனை எடு என்ற சதீஷ் டென்ஷனில் தனது கைவிரல் நகங்களை கடித்துக் கொண்டிருந்தான். கடைசியாக மீண்டும் ஒரு முறை பிரீத்திக்கு கால் செய்தான். மறுபடியும் அவனது காலை ரிஜெக்ட் செய்ய போன பிரீத்தியின் கைகளை பிடித்தான் சூர்யா. பிரீத்தியின் போனை வாங்கிக் கொண்ட சூர்யா ஆன்சர் பட்டனை அழுத்தி போனை ஸ்பீக்கரில் போட்டான். ஒரு வழியாக பிரீத்தி போனை அட்டன் செய்த சந்தோஷத்தில் அவசரமாக தான் கூற வந்ததை பேச நினைத்தான். அப்பொழுது பிரீத்திக்கு பதிலாக சூர்யாவின் குரல் கேட்க சதீஷுக்கு ஆத்திரமாக வந்தது. பிரீத்தி எங்க? போன் அவகிட்ட கொடு என்று அதட்டலாக சூர்யாவிடம் பேசினான். அவன் பேச்சிலிருந்த திமிரும் ஆங்காரமும் சூர்யாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. இடியட் என்று திட்டிவிட்டு போனை கட் செய்தான் சூர்யா. கோபத்தில் சதீஷின் கண்கள் சிவந்தன. போன் கட்டான அடுத்த நொடியே சதீஷின் செல்போன் டேபிளில் பறந்தது. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த சசிகுமார் பின் சதீஷ் எறிந்த போனை தரையிலிருந்து எடுத்தவர் அவன் கையில் கொடுக்கும் போதே பிரீத்தி நம்பர் டயல் பேடில் இருந்தது. கடைசியாக ஒரு முறை கால் செய்து பார் என்று சசிகுமார் கூற கண்களை மூடி பெருமூச்சு விட்டவன் மீண்டும் பிரீத்தி நம்பருக்கு டயல் செய்தான். போனை எடுத்து பேசிய சூர்யா, ஏதாவது சொல்லணும்னு நினைச்சா சீக்கிரம் சொல்லு என்று சூர்யா சதீஷ் பேசுவதற்கு அவகாசம் கொடுத்தான். பிரீத்தி எந்திரிச்சா அவகிட்ட சொல்லு, கம்பெனில நாங்க சொல்றதை கேட்டு நல்லபடியா நடந்துகிட்டா மறுபடியும் அவளை வேலையில சேர்த்துக்கிறோம் என்று பிச்சை போடுவது போல பேசினான் சதீஷ். இவனுக்கு பட்டும் புத்தி வரவில்லை போல என்று நினைத்த சூர்யா, ஒருவேளை அவ ஒழுங்கா நடந்துக்கலனா என்ன பண்ணுவீங்க என்று சதீஷிடம் கேட்க, அவள் ஒழுங்காக நடந்து கொள்ளவில்லை என்றால் இனிமேல் அந்த கம்பெனி உள்ளே நுழையவே முடியாது என்றான். இதை கேட்ட சூர்யாவிற்கு அவனை நினைத்து வருத்தப்படுவதா இல்லை கோவப்படுவதா என்று தெரியாமல் சிரித்தான். இந்த முறை எதுவும் கூறாமல் பட்டென்று போனை கட் செய்த சூர்யா அவனை பிளாக் லிஸ்டில் போட்டுவிட்டான். அவன் அருகே இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு நின்றிருந்த பிரீத்தி அவனை தடுத்து நிறுத்தவில்லை. அவள் செய்ய நினைத்ததையும் பேச நினைத்ததையும் சூர்யாவே அவளுக்காக பேசிவிட்டான். அதே சமயம் சதீஷ், இந்த பிச்சைக்கார நாயை நான் சும்மா விட மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் இவன் சாவி என் கையில தான் நடக்க போகுது என்று கோபத்தில் பைத்தியம் பிடித்தவனைப் போல கத்த ஆரம்பித்தான். நீ அவகிட்ட பேசுற விதத்தை வச்சு பார்க்கும்போது நீ மன்னிப்பு கேட்கற மாதிரி இல்ல, இப்படி பேசுனா கண்டிப்பா பிரீத்தி இறங்கி வர்றதுக்கு சான்ஸே இல்ல என சசிகுமார் சதீஷுக்கு அறிவுரை கூறினார். இனி என்னதான் செய்ய வேண்டும் என்று சதீஷ் சசிகுமாரை முறைத்து கொண்டே கேட்டான்.
இப்போதைக்கு கை நிறைய பழம் வாங்குவோம், அதுக்கப்புறம் அவளை நேர்ல சந்திச்சு மன்னிப்பு கேட்போம் என்று சசிகுமார் கூறினார். அன்று மாலையே சசிகுமாரும் சதீஷும் கை நிறைய பழங்கள் வாங்கிக் கொண்டு பிரீத்தியின் வீட்டிற்கு சென்றனர். கதவை திறந்த வனிதா இவர்கள் முகத்தை பார்த்ததும் எதையும் பேசாமல் உள்ளே சென்று விட்டார். சூர்யாவும் பிரீத்தியும் அவ்விருவர் வந்ததை கண்டு கொள்ளாமல் தங்களுக்குள் பேசி சிரித்துக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த சதீஷிற்கு கோபம் வந்தது. அவனை அவமதிப்பது போல இருந்தது. அங்கிருந்த சூழ்நிலையை மாற்றும் விதத்தில் சசிகுமார் பிரீத்தி முன் சிரித்த முகத்துடன் சென்று அமர்ந்தார். பிரீத்திமா, உனக்கும் சதீஷுக்கும் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்துருச்சு, அதையெல்லாம் மறந்துரு என்று சசிகுமார் கூறி முடிப்பதற்குள் சூர்யா, என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா அங்கிள் என்று கேட்டான். சூர்யா உறவு முறையில் சசிகுமாரை அழைப்பது அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. நாங்க பிரீத்தி கிட்ட பேச வந்திருக்கோம், உன்கிட்ட இல்ல என்று திமிராக சதீஷ் பேசினான். சூர்யா அடுத்த வார்த்தை பேச வருவதற்குள் இந்த முறை பிரீத்தி முந்திக் கொண்டாள். நீங்க என்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் சூர்யா கிட்ட பேசினாலே போதும், சூர்யா முடிவுதான் என்னோட முடிவும் என்று பிரீத்தி தன் தலையை மெதுவாக சூர்யா பக்கம் திருப்பி பார்த்தாள். அந்த சின்ன இடைவேளையில் அவர்கள் பரிமாறிக்கொண்ட அந்த பார்வையில் பல அர்த்தங்கள் இருந்தது. அதை புரிந்து கொண்டவன் போல சூர்யா முகத்தில் சிறு புன்னகை தோன்றியது. சசிகுமார் எதையோ பேச வருவதை கவனித்த சூர்யா, பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்கத்தானே வந்திருக்கீங்க அங்கிள் என்று மீண்டும் ஒரு முறை அங்கிள் என்ற வார்த்தையை அழுத்தி கூறினான் சூர்யா. எத்தனை தடவை அங்கிள் என்று சூர்யா கூப்பிட்டாலும் அவரால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அமர்ந்திருந்தார். சூர்யாவின் நக்கலான பேச்சும் அவன் ஒவ்வொரு முறையும் அங்கிள் என்று கூப்பிடும் போதும் சசிகுமார் மெலிந்து கொண்டிருப்பதை கவனித்த பிரீத்திக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. இருமல் வந்ததைப் போல தன் தொண்டையை சரி செய்து கொண்ட சசிகுமார், ஏதோ கோபத்துல சதீஷ் வந்து தப்பு பண்ணிட்டான், அவன் பண்ணது பெரிய தப்பு தான், அதனால பிரீத்தி பேரும் கெட்டு போயிடுச்சு, இந்த கம்பெனியை விட்டு வெளியே வர மாதிரி ஆயிடுச்சு என்று உண்மையாகவே வருத்தப்படுவதைப் போல பேசினார் சசிகுமார். அப்பொழுது அவரை முந்திக் கொண்டு சதீஷ் பேச ஆரம்பித்தான். இதுக்கெல்லாம் காரணம் சந்தியா தான். அவதான் உன்னை பத்தி தப்பான செய்தியை பரப்புனா. அவ நிச்சயமா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்கறேன் என்று திமிராக கூறினான். இதை கேட்ட பிரீத்தியின் முகம் மாறியது. என்ன, இதுக்கெல்லாம் காரணம் சந்தியாவா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க என்று தன் புருவங்களை உயர்த்தி கொண்டு சதீஷை பார்த்து முறைத்தாள் பிரீத்தி. அப்பொழுது பிரீத்திக்கும் சதீஷுக்கும் நடந்த காரசாரமான உரையாடலிலிருந்து சசிகுமாருக்கு லேசாக உண்மை என்னவென்று புரிய வந்தது. மனதிற்குள் சதீஷை திட்டிக் கொண்டே, பிரீத்திமா, சதீஷ் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் அவன் உன்னோட அண்ணன், நம்மெல்லாம் ஒரே குடும்பம், அதனால இந்த ஒரு தடவை அவனை மன்னிச்சு விட்டுருமா. சசிகுமார் இப்படி பேசியதும் சூர்யா சிரிக்க ஆரம்பித்து விட்டான். இவன் ஏன் சிரிக்கிறான் என்று குழப்பமாக சூர்யாவை பார்த்தார் சசிகுமார். அங்கிள், என்ன சொன்னீங்க? ஃபேமிலியா? அப்போ பிரீத்தியும் உங்க ஃபேமிலி தானே? எங்க அந்த ஆர்எஸ்பி குரூப் டூரிசம் ப்ராஜெக்ட பிரீத்தி கையில கொடுங்க பாப்போம் என்று சூர்யா நக்கலாக சசிகுமாரை பார்த்து கேட்டான். தன்னையே அறியாமல் சசிகுமார், அது மட்டும் முடியாது, அதை பத்தி நினைச்சு கூட பார்க்காத என்று யோசிக்காமல் அவரிடமிருந்து பதில் வந்தது. பிரீத்தியை கம்பெனியில சேர்த்துக்கிறோம், எப்பவும் போல அவளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இன்ஜினியரிங் டீமை பாத்துக்கலாம். இந்த ப்ராஜெக்டை கொடுக்கறதுக்கு பதிலா ப்ராஜெக்ட்ல இருந்து வர அஞ்சு பர்சன்ட் ப்ராஃபிட்டா அவ எடுத்துக்கலாம் என்று மேலும் கூறினார். இவ்வாறு சசிகுமார் கூறிய பின்பு சூர்யாவின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தார். கீழே குனிந்து கொண்டு ஏதோ யோசித்தவன் பின்பு மெதுவாக சசிகுமாரை பார்த்து சிரித்தான். அங்கிள், அஞ்சு பர்சன்ட் கொடுக்கறீங்க, உங்களுக்கு எவ்ளோ தாராள மனசு. இப்படி கொடுக்கறதுக்கும் ஒரு மனசு வேணும், அது உங்ககிட்ட இருக்கு என்று சூர்யா லேசாக சசிகுமாரை பார்த்து சிரித்தான். சூர்யா இதை வாங்கிக் கொண்டு அமைதியாக சென்று விடுவான் என சசிகுமார் அவனது சிரிப்பை தவறாக புரிந்து கொண்டார். ஓகே, இப்ப நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, அதனால கிளம்பலாம். அடுத்து முத்து தாத்தாவை வர சொல்லி பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த ப்ராஜெக்டை பிரீத்தி தான் பாத்துக்கணும், சரியா? இதெல்லாம் நீங்க பண்ணுங்க, அடுத்து நாங்க என்ன பண்ணணும்னு யோசிக்கிறோம் என்ற சூர்யா அமைதியாக சசிகுமாரிடம் கூறினான். ஆனால் சூர்யா பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் சசிகுமாரையும் சதீஷையும் கதிகலங்க வைத்தது. உனக்காகவும் பிரீத்திக்காகவும் நாங்க இங்க பேச வந்தோம். ஆனா உனக்கு என்ன தைரியம் இருந்தா முத்து தாத்தாவை மன்னிப்பு கேட்க சொல்லுவ? இதனால நீ பல விளைவுகளை சந்திப்ப என்று சூர்யாவை சசிகுமார் எச்சரித்தார். எதையும் சந்திக்க நான் தயார் என்று சவால் விட்டான் சூர்யா. அப்படியென்றால் பிரச்சனைகளை சந்திக்க தயாராக இரு என்று சசிகுமாரும் சதீஷும் அங்கிருந்து கிளம்பினர். வனிதா ரவிக்குமார் வருவதற்கு முன்பே இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படியாவது தீர்த்துவிட வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் சூர்யா பிரச்சனைகளை ஒன்றில் மேல் ஒன்றாக அடுக்கிக் கொண்டே செல்வது அவருக்கு பயமாக இருந்தது. ரவிக்குமார் சார் இருந்தா இதை தான் பண்ணிருப்பாரு. இதெல்லாம் ரவிக்குமார் சார் கஷ்டப்பட்டு உழைச்சது, ஏதோ பிச்சை போடுற மாதிரி பிரீத்திக்கு கொடுத்துட்டு போறாங்க. அவர் இருந்தா என்ன பண்ணுவாரோ அதை தான் நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன் என்று சூர்யா வனிதாவை சாந்தப்படுத்தினான். இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக இப்பொழுது முத்து தாத்தாவே இருப்பது அவளுக்கு நெருடலாக இருந்தது. அப்பொழுது பிரீத்தி சூர்யாவை பார்த்து சிரித்தாள். சூர்யாவும் பிரீத்தியை பார்த்து சிரித்தான். பின் அவ்விருவரின் சிரிப்பு சத்தம் அந்த அறையை நிரப்பியது. எவ்ளோ பிரச்சனை நடந்திருக்கு, இவங்க ஏன் சிரிக்கிறாங்க? ஒருவேளை பைத்தியம் முத்திடுச்சோ என்று வனிதா ஒன்றும் புரியாமல் தன்னுடைய தலையை சொரிந்து கொண்டே நின்றாள். ஆனால் பிரீத்தியின் அந்த சிரிப்பு சூர்யாவிற்கு மட்டுமே புரிந்தது.